அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான். நம்ம ஊரில் வந்து ரம்ஜான் கொண்டாடினோம்ல, அதுக்கப்புறம் ஒரு ஆறு நோன்பு வைப்பாங்க. ஆறு நோன்புக்கு அப்புறம் ஒரு பெருநாள் கொண்டாடுவாங்க, குட்டி பெருநாள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு நோன்பு பெருநாள். அதில் வந்து எடுத்த வீடியோ கிளிப்ஸ் தான் இது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கிளிப்பும் கூட. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு கிளிப்பும் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அதுக்கு அந்த அளவை பொறுத்து தான் என்னோடய வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷனில் போய் நிற்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நைட்டே நம்ம வீட்டில் வந்து தலைக்கறி வாங்கி வச்சுருந்தோம். ரெண்டு தலை வாங்கி வச்சுருந்தோம். அதை வந்து க்ளீன் பண்ணி அதில் தேவையானதை எடுத்துகிட்டு தேவையில்லாத கழிச்சிட்டு அதை வந்து குருமா மாதிரி வச்சு அப்புறம் வந்து நைட்டுக்கு ரொட்டி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆர்டர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ரொட்டி போடலன்னு சொல்லிட்டாங்க. அதோட சரி காலையில் இடியப்பம் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்ப வச்சு வச்சாச்சு. எப்போவுமே நைட்டு குழம்பு வச்சுட்டாலோ பகல் தேர நம்ம வச்சிருந்த குழம்பு வந்து எடுபடி ஆகாது. புதுசாக என்னதை நம்ம சமைச்சோமோ அதான் சாப்பிடுவோம். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் தான் மீதம் இருந்துச்சு. பசங்க சாப்பிட மாட்டாங்க, ஆனால் குழம்பு ஊற்றிக்கிட்டாங்க. ஆனால் கறி கிடந்துச்சி, தலைக்கறி. ஆனால் குழம்பு முடிஞ்சிருச்சு. அதோட அந்த நைட்டு பொழுது போக்கிட்டு மீதி இருந்ததை வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சாச்சு. இடியப்பத்தை வச்சு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் வெஜ்ஜு பிரியாணி தான் போட்டிருக்கேன். வெஜ்ஜு பிரியாணி, அப்புறம் ஆனியன் ரைட்டா, அப்புறம் வந்து எக்கு வந்து பாயில் பண்ணி நல்லா அதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரித்து எடுத்துட்டேன். நான் வந்து அஞ்சு முட்டை அவிச்சு எடுத்திருந்தேன். அதில் வந்து ஒரு ரெண்டு முட்டையை மட்டும் சும்மா நார்மலாக வச்சுட்டு மூணு முட்டையை மட்டும் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரித்து எடுத்துட்டேன். சிக்கன் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருந்துச்சு கொஞ்சம், அதையும் பொரித்து பசங்களுக்கு கொடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக நல்லபடியாக போயிடுச்சு. நம்ம வந்து பசங்க எதுவும் சாப்பிடாதனால நோம்பு பெருநாளைக்கு இப்போ ஒன்றும் வேணான்னு சொல்லி தான் இருந்தேன், தலைக்கறியை வச்சுருவோம்னு. கடைசியில் அது நைட்டு முடிஞ்சிட்டனால காலையில் இருந்ததை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பரான ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆர்டர் போட்டிருந்தோம் மிட்டாய் மிட்டாய் வந்து. அப்புறம் வந்து சென்னையிலேருந்து வந்துருச்சு. வந்தோடனே அந்த பார்சலையும் ஓப்பன் பண்ணி யார் யார் கேட்டாங்கன்னு லிஸ்ட் பார்த்து அதுபடி அதையும் எடுத்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருந்தேன். பசங்க பார்த்திங்கன்னா கடற்கரைக்கு போயிட்டாங்க. நோன்பு பெருநாளைக்கு எப்படி நம்ம கடற்கரைக்கு போவோமோ அதே மாதிரி தான் ஆறு நோன்பு பெருநாளும் இருக்குது. ஸ்கூல் வந்து இன்றைக்கி எப்பவும் லீவ் விட்ருவாங்க. அந்த தடவை பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்துட்டனால பசங்க எக்ஸாமுக்கு போயிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. வேணாம் வேணாண்டா கடற்கரைக்கு போகாதேன்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டான், போயிட்டான். கடைசியில் போய் பொண்ணு பையன் போயிருந்தாங்க சிஸ்டரோட ஃபேமிலியோட. அப்புறமேல அம்மாவும் போயிருந்தாங்க. பார்த்தா பையன் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லி விட்டுருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு. அவனுக்கு வந்து கொஞ்சம் சளியாக இருந்துச்சு, இருமலாகவும் இருந்துச்சுன்னு பார்த்தா அவனாடி பொண்ணும் சாப்பிடாம இருந்தால் கடைசியில் அக்காவை சண்டை போட்டிருக்கான். அப்புறம் சரி ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிடுங்கன்னு ஒரு வழியாக கால் பண்ணி என்கிட்ட கேட்கவுன்னு சொல்லிட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டது ஒத்துக்கலை. நைட்டு பூரா ஒரே இருமல், காய்ச்சல். வந்த நிமிஷமாக தூங்கிட்டான். நைட்டு சாப்பிடவோட இல்லை, எவ்வளோ கெஞ்சி கடைசியில் ஒரு ரெண்டு வாய் தான் சாப்பிட்டான். நம்ம சொல்கிறது எங்கள் பசங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பட்டாலும் சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பசங்க வந்து கடற்கரைக்கு போயிட்டாங்கன்னு சொன்னேன்ல, அதோட நான் வீட்டில் தான் இருந்தேன். சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி வெளியில் போகலாம்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே வந்து வெளியில் எங்கள் தெருவு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு பொழுதே போகலை. ஏன்னா எங்கள் ஏரியாலாம் பார்த்திங்கன்னா ரம்ஜான், பக்ரீத், அப்புறம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பெருநாள் வந்தால் எல்லாத்துக்குமே கடற்கரைக்கு போயிடுவாங்க. கடற்கரைக்கு போனால் தான் பெருநாவே முடிஞ்ச மாதிரி. நான் மட்டும்தான் தெருவில் என்னமோ காலியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. அப்புறமேல பார்த்தா எங்கள் தெருவில் உள்ளவங்கள ஒரு ரெண்டு மூணு பேரை பார்த்துட்டேன். அதோட கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு, அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் நியூ கலெக்ஷன் பேங்கிள்ஸ் தான்.
நியூவாக லான்ச் பண்ணது தான். பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே உங்களுக்கு வேணும்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இயரிங்ஸும் வந்திருக்கு, ஸ்டோன் வச்ச இயரிங்ஸ், லாங் இயரிங்ஸு. இதில் பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோனு, அப்புறம் வந்து ரோஸ் கலர் ஸ்டோனு, ரெண்டு ஸ்டோன் ஆட் பண்ணியிருக்கு. அப்புறம் ஒயிட் ஸ்டோன்லேயும் இருக்குது. வேணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ்ன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பொண்ணு வந்து N M M S exam வந்து எயித்தில் வந்து அட்டன் பண்ணியிருந்தா. அதில் அவள் மட்டும் தான் பாஸ் ஆகியிருந்தா. அதோடைய பேமெண்ட் வந்து மந்த்லி சாரி இயர்லி வந்து டுவெல் தௌசண்ட், மந்த்லி வந்து ஆயிரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை இப்போ நைன்த்து முடிக்க போகிறா. அந்த காசு நேரலேன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னா ஏன்னா பசங்களுக்கு வந்து சின்ன பசங்க தானே, கொஞ்சம் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அந்த காசு ஏறினா கவலையாக இருந்துச்சு. ரொம்ப அலைச்சல் அலைஞ்சதுக்கப்புறம் அது கிடச்சிச்சு நேற்று வந்து. அதனால ஒரே அலைச்சல். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுக்கல, லஞ்சு டயத்தில் தான் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டேன்.
ஹாப்பியான மூமெண்ட் இருக்கும்போது
எனக்கு எப்போவுமே ஒரு துக்கமான மூமெண்ட்டும் வரேன். அந்த மாதிரி தான் என்னுடைய பையனுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு சரியான காய்ச்சல் வந்துருச்சு. அவனுக்கு வந்து சளி அதிகமாக பிடிக்கும். இப்போ தான் ஒரு ஃபோர் மந்த்ஸாக சளி இல்லைன்னு சொன்னால், நோன்பு வச்சுருந்தப்போ அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஆறு நோம்பு பெருநாள், குட்டி பெருநாள்னு சொன்னோம்ல, அந்த பெருநாளைக்கு போய் கடைக்கடையில் போய் ஐஸ் வாங்கி சாப்பிட்டு வந்துட்டான். ஒரே ஒரு கோன் ஐஸ் தான் சாப்பிட்டான். பையனுக்கு நூறுக்கு மேலே காய்ச்சல் வந்துருச்சு. நைட்டு பக்கத்தில் உள்ள கிளினிக்கில் போய் காமிச்சிட்டு வந்தேன். ஆனாலும் முடியவே இல்லை. இன்றைக்கி வந்து அவனுக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணேனே. அப்புறம் கிளாஸில் ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் வாங்கிட்டு ராமநாதபுரத்தில் போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து கரெக்டாக ஒரு மணிக்கு இறங்குறோம். டீச்சரும் ஃபோன் பண்ணிட்டாங்க. அதோடு அவனை கிளாஸ்க்கு அனுப்பிட்டு எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டு வாமான்னு டானிக்லாம் ஊற்றி அனுப்பிட்டேன். பையன் சாப்பிடலை. ஒரே ஒரு இட்லி காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு தான், காலையில் கூட சாப்பிடலை. ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிட்டன் வரும்போது வண்டியிலேயே ஊட்டி விட்டு டீ வாங்கி கொடுத்துருந்தேன். அதனால் அவனுக்கு அது போதும், அதானே வீட்டில் இருந்தாலும் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு அதோட அனுப்பிட்டு, நல்ல வேளை அம்மா காலையில் நேரத்தோட இட்லி அவிச்சிட்டாக. நான் தக்காளி சட்னியை வச்சு டிஃபன் பாக்ஸில் எடுத்துக்கிட்டே போயிருந்தேன். அதோட அவனுக்கும் ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு வண்டியிலே சாப்பிட்டுட்டோம் ரெண்டு பேரும். எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகம் மாதிரி போணுச்சு இந்த ஒன் இயரு. நம்ம பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி இந்த காசு ஏறலையே, பேங்கு போகிற நேரமெல்லாம் கேட்குறது பேங்கில் பணம் ஏறிடுச்சா பணம் ஏறிடுச்சான்னு. நம்மளுக்கு டுவெல் தௌசண்டும் பெருசு தான், அதை விட நம்ம பொண்ணு அதை எழுதி நம்மளுக்கு அந்த காசு கிடைக்க போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. எப்படி அந்த அப்போயெல்லாம் வந்து ஒரு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனால் தான் ஒரு சம்பளம். இப்போவுமே படிக்காதவங்க இன்னுமே வேலையை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பொண்ணு நைன்த்து படிக்கும்போதே ஒரு பேமெண்ட் நம்மளுக்கு இந்த தொகை கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. நம்ம பிள்ளை இன்னும் படித்து இன்னும் முன்னுக்கு வரணும், இதை விட மேலும் மேலும் உயரணுங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கன்னு துவா செய்கிறேன்.
இந்த ஸ்காலர்ஷிப் பேமெண்ட் வந்து ஃபோர் இயர்ஸ்க்கு கிடைக்கும். Ninth, tenth, eleventh, twelfth அவங்க படிக்கிற வரைக்கும் இந்த பணம் வரேன். நல்லபடியாக படிக்கணும். ஆண்டவன் வந்து நீண்ட ஆயுசோட எல்லா மக்களையும் வைக்கணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.